Hi friends, welcome to Jaya's Garden. உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், இந்து மதமாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும், எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது சமத்துவமான ஒரு செடி வந்து நம்ம வீட்டில் இருக்குது. கண்டிப்பாக அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக தாங்க இந்த பதிவு. நம்ம அன்னை தெரசால இருந்து போப்பாண்டவர்லேருந்து பெரிய பெரிய ச முனிவர்கள் வரை எல்லாரும் பயன்படுத்தின ஒரு செடி பாருங்கள். இயற்கை நமக்கு கொடுத்த புல்லில் வரக்கூடிய பாசி நெற்பவளங்க. இதை போட்டால் அவ்வளவு மருத்துவ பயன்கள் இருக்குதாங்க. இதில் வரக்கூடிய சீடுக்காக நான் ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வெயிட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இங்கே பாருங்கள், இந்த செடி தாங்க இயற்கையாகவே நமக்கு கொடுத்த ஒரு பாசி. இது பார்க்குறதுக்கு நல்ல பளபளன்னு பவளம் மாதிரி இருக்குமா, அதே நேரம் அதில் இயற்கையாகவே ஹோல் கூட இருக்குமாங்க. இதை பற்றி நம்ம தினம் தினம் ஏ ஒரு வீடியோ உங்களுக்கு இதை பற்றின விஷயங்களை நான் சொல்லலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஏன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. நீங்களும் தெரிஞ்சுக்க வேணாமா?